அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் எப்படி கிடைக்கப் போகிறது? ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் அனைத்திலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கைகூடும். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். மற்ற கிரகங்களை காட்டிலும் அனைத்து விதமான பணிகளிலும் தனது ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் நேர் எதிராக சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட குரு ஒருவர் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அசூர பலத்துடன் இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெற போகின்றன என்று பார்க்கும்போது பொதுவாகவே நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளி கொடுப்பார். மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் குரு பகவானினுடைய ஒவ்வொரு அசைவும் சிறு சிறு நகர்வும் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் அதிரடியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவேதான் மற்ற கிரகநிலைகளின் நகர்வை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சி, குரு பகவானினுடைய சிறு நகர்வு கூட மிகவும் கவனமாக பார்க்கப்படுகிறது. அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது உச்ச ராசியில் உச்சமும் பெறுகிறார். எனவேதான் இந்த வேளை என்பது அபரிவிதமான வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எனவேதான் எண்ணி மூன்றே நாளில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவிலான மாற்றத்தை உச்சபலம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுக ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். மற்ற இடங்களில் வலம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமத்தையோ சிக்கலையோ ஏற்படுத்தி விட மாட்டார். குரு பகவான் சாதகமற்ற சூழலில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் இருந்தாலும் கூட குரு பகவானிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் வராமல் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர குரு பகவானிடம் இருந்து தோஷமோ சிரமமோ பிரச்சனையோ எதுவுமே வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவேதான் நவ கிரகங்களுமே குரு பகவான் ஒருவரை மட்டும்தான் சமகிரகமாகவோ நட்பு கிரகமாகவோ பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு கிரகமும் குரு பகவானை பகை கிரகமாக பார்ப்பதில்லை என்பது கூடுதல் சிறப்பு. ஏனென்றால் குரு என்பவர் ஆசானாக பார்க்கப்படுகிறார். அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுவதால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. திருமணம் உள்ளிட்ட பல எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் உங்களது விதிமாறும் தருணமாக இந்த வேளையை மாற்றிக் கொடுப்பதால் பொருளாதார ரீதியான உச்சபட்ச மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது சாதகமற்ற சூழல், சிக்கல் நிறைந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட உங்களது விதிமாறும் நேரமாக உறுதியாகவே குரு பகவான் மாற்றிக் கொடுப்பார். ஏனென்றால் அவர் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் வக்ரகதியில் வலம் பெறுவதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் சிறப்பான நன்மை அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் அற்புதமான நேரமாக இந்த வேளையை மாற்றி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை இந்த வேளையில் வலுப்படுத்துகிறது. அப்படி வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதால் உங்களது விதிமாறும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது தனது சொந்த ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க குரு பகவான். தனது சொந்த ராசியை பார்ப்பதால் தொட்ட காரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது விதி மாறுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் இது நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சிந்தித்து குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்ப அதிபதியாகவும் லாப அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக வியப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முன்னேற்றம் உண்டு. மனக்கலக்கம் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை பிறப்பதோடு பொது வாழ்வில் இருப்பவர்கள் வீண் பழியை சுமந்த சூழலில் அந்த வீண் பழிகள் நீங்கி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் எளிதில் பூர்த்தியாகும். கலைத்துறை, அரசியல் துறையில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி உண்டு. சண்டை சச்சரவு என்று இருந்து வந்த பல சூழலில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறுகிறாருங்க குரு பகவான். எனவே அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் எண்ணி மூன்றே நாளில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் நல்ல எண்ணங்களுடன் மிக சிறப்பான பணிகளை செய்து முடிக்க முடியும். மற்றவர்களின் ஆலோசனையும் கேட்டு செயல்படுவதால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் கும்பராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி உறுதியாக கிடைக்கும். மற்றவர்களை அனுசரித்து செல்வதால் இந்த வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். அதிகார தோரணையில் செய்யாமல் சற்று அரவணைத்து செய்வதால் அனைத்திலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்மீக நாட்டம் என்பது அதிகரிக்கும். ஆரம்பித்த தொழிலை அரைகுறையாக நிறுத்திய சூழலில் இந்த தருணத்தில் தொடர்ந்து முழு முயற்சியுடன் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கும்பராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும்.